கடவுள் டிவி நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அன்பான முருக பக்தர்களோடு கந்தனின் கருணையையும் பெருமையையும் பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு முறையும் முருகனை பற்றியும் முருகனுடைய அருளாளர்களை பற்றியும் நம்ம எல்லாம் பேசிட்டு வரோம். இப்ப யாரை பத்தி பேச போறோம்? அதாவது முருகனுடைய அடியார்கள்னு சொன்னோன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி சங்கப்புலவர்கள், அதில் இருக்கும் நக்கீரர் துவங்கி நிறைய பேர், பகழி கூத்தர், அருணகிரிநாதர், அப்படியே நான் ரொம்ப வேகமாக வரேன், ஆனால் நிறைய பேர் இருக்காங்க. நம்முடைய வள்ளல் சுவாமிகள், குமர குருபரர், இப்படி முருகனுடைய பக்தர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அண்மையில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்து இன்றும் நம்மை காக்கும் தெய்வமாக தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்னு சொல்லக்கூடிய சென்னையில் திருவான்மியூரில் அருள் பாலிக்கும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள், அவரை பற்றி அடியேன் பேச போறேன். என்ன பேச போறேன்? அதாவது அவர் வாழ்க்கையில் பார்த்தீர்கள் என்றால் பல பல அற்புதங்களையும் அருளிச் செயல்களையும் முருகப்பெருமான் நடத்தினார். தைப்பூசம்னு கொண்டாடும் பொழுது பழனியை அப்படியே ரொம்பவே நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம் இல்லையா? ஆனால் அந்த பழனின்ற பதிக்கு பாம்பன் சுவாமிகள் போனதே கிடையாது. ஏன்? நீ என்னதான் சுவாமி கிட்ட அன்பாவும் ரொம்பவே நினைத்தால் காணக்கூடிய அளவு ஆற்றலோடும் பக்தியோடும் இருந்தாலும் பொய் என்று வந்தால் இறைவனிடம் நம்மால் கூட இருக்க முடியாது. அதை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை பாம்பன் சுவாமிகளின் மூலமாக நமக்கு இறைவன் உணர்த்தியுள்ளார். எப்படி? அதாவது நம்ம கூட நிறைய தடவை வாழ்க்கையில பழனி ஏதாவது போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம். நிறைய பேர் பல முறை போயிருப்பீங்க, சிலர் ஒரு தடவையாவது போயிருப்பீங்க, சிலர் போகணும்னு ஆசை வச்சிருப்பீங்க. கண்டிப்பா முருகனை வேண்டுங்கள், அவன் அருளால் சென்று வந்து விடுவீர்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சபரிமலைக்கு போறாங்களோ அந்த அன்பர்கள் அப்படியே மலையில சபரிமலை ஐயப்பனை பார்த்துட்டு வரும் பொழுது இந்த பழனிக்கு போய் முருகனை பார்த்துட்டு வர ஒரு பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு. அப்படி அருள் கொடுக்கும் தலமாக இருக்கும் பழனி முருகன். அதாவது பழனி முருகன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே படியேறும் பொழுது சரி, இல்லைன்னா யானைப்பாதை வழியாக போகும் பொழுதும் சரி, நம்மை சுற்றி பார்த்தீங்கன்னா பல பல கேரள சகோதரர்கள் வருவார்கள். அப்போ பழனி முருகன் அப்படின்றது தமிழகத்தில் இருக்கும் பக்தர்களுக்கான நிறைய கேரள தேசத்திலிருந்து பழனி முருகனை அப்படியே கொண்டாடுவதற்கு வருவார்கள். இதுல என்ன ஒரு அழகுனா, போகர் பிரான் நமக்கு கொடுத்த பரிசு தான் இந்த பழனி முருகன். ஏன்னா அறுபடை வீடுன்னு பார்க்கும் பொழுது பழனி அடிவாரத்தில் இருக்கும் திரு ஆவினன்குடி அப்படின்றத பத்தி தான் நம்முடைய நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில எழுதுறார். அப்ப மலை மேல இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பலர் கடவுளை பத்தி கூட கொஞ்சம் மறுத்து பேசுவாங்க. ஆனா சித்தர்களை ஏற்றுக்கொள்ளும் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏன்? சித்த புருஷர்கள் இன்றும் வாழ்கிறார்கள். பலர் ஜீவ சமாதி அப்படின்னா நான் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்கள் மீது சமாதி கட்ட ஒரு நாள் குறித்து சொல்லிவிடுவார்கள். அதனால் அவர்களுக்கு என்றும் நித்தியவாசம்னு இன்றும் உலகத்தில் வாழ்ந்து சிலர்லாம் சித்தர்களுடைய அருளை அப்படியே உணருவார்கள், தவம் பண்ணுவார்கள். சித்தர்களை நினைத்து அவர்களுக்கான மந்திரத்தை சொல்லும் பொழுது அவர்களுடைய வாசம் நம்மால் உணர முடியும். அப்படி சித்தர்கள் இன்றும் மகத்துவத்தை புரிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுல பல சித்தர்கள் முக்தி அடைந்த தலம், ஜீவ சமாதி அடைந்த தலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மதுரை, சிதம்பரம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சமாதி அடைந்த ஒரு தலங்களாக போற்றப்படுகிறது. ஏற்கனவே அந்த தலத்துக்கான மகிமை உண்டு. இங்க சித்தர்கள் வேற இருக்கிறதுனால அதனுடைய மகிமையை சொல்லி மாளாது அப்படி இருக்கு. இதுல நம்ம போகருக்கு வரலாம். யார் இந்த போகர்? மிக மிக பழம்பெரும் சித்தர். அகத்தியரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற ஒரு செவி வழி செய்தியும் உண்டு. இவர் சீன தேசம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, சைனா, இந்த சீன தேசத்துக்கு அப்படியே ஆகாய மார்க்கமாக ரொம்ப சர்வசாதாரணமா அடிக்கடி போயிட்டு வருவார். ஏன்னா சீன தேசமும் மிக பழமையான ஒரு தேசம். இவர் கலியுக மக்கள் நமக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு ஆசைப்படுறார். அவருடைய பிறப்பே சித்தர் வாழ்வே இதுக்கு தானா. என்ன பண்ணணும்னு நினைச்சாராம்? கலியுகத்துல பணத்துக்கெல்லாம் கூட ஓரளவு உழைச்சா கிடைச்சிரும், ஆனா ஆரோக்கியம் தான் பெரிய சவாலா மாறப்போகுது. அதனால என்ன பண்ணணும்னா ஆரோக்கியத்துக்கு சர்வ ரோக நிவாரணத்துக்கு அப்படின்னா என்ன வியாதி இருந்தாலும் அத்தனைக்கும் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு மருந்தினை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். அது எந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த மருந்து தான் பழனியில் நின்ற கோலத்தில் தண்டத்தோடு. நம்ம தலையெல்லாம் முடியலன்னு நினைக்கிறோம், ஆனால் முருகருக்கு அழகா ஒரு குடுமி சிகை உண்டு. அப்படியே ஞானியர் கோலத்தில் நின்ற கோலத்தில் இருக்கும் முருகப்பிரான். சித்தர்னாலே யாருங்க? சிவனை தானே வணங்குவாங்க. சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் தொகை சொல்லுது. அப்ப சித்தர் ஒரு சிவனை வடிவமைச்சிருக்கலாம்ல, ஒரு லிங்க திருமேனியை வடிவமைச்சிருக்கலாம். இல்ல சித்தர்கள்னு இருக்கும் பொழுது பராசக்தியையும் நம்புவார்கள். கருவூர் சித்தர்லாம் பராசக்தியை வழிபட்டவர். அப்போ ஒரு அம்பாளை வடிவமைச்சிருக்கலாம். ஆனா ஏன் முருகரை வடிவமைச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலியுகத்திற்கான கடவுள் murugan. அந்த murugan மூலமா அருள் பெற்றால் நமக்கு எல்லாத்துக்குமே சிறப்பா இருக்கும். குறிப்பா ஆரோக்கியத்துக்கு அருமருந்தாக இருக்க போவது முருகப்பெருமான் என்பதை உணர்த்துவதற்காக அவர் murugan சிலையை வடிவமைத்தார். இந்த ஒரு அற்புத ரூபம் எப்படி? ஏன்னா முருகனாலே அழகனாச்சே.
முருகனை பத்தி அதாவது சஷ்டி கவசமாகட்டும் எல்லா இடங்களையும் அவனுடைய அழகை வர்ணித்து கொண்டே போகலாம் இல்லையா? அழகான கிரீடம் என்ன, குண்டலங்கள் என்ன, பதக்கங்கள் என்ன, ஒட்டியானம் என்ன, சதங்கை என்ன. ஆனா பாத்தீங்கன்னா பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படியே ஞானியர் கோலத்துல வெறும் சிகை, சின்ன குடுமி மட்டும் பின்னாடி வச்சுண்டு ஒரு முனிவர்கள் மாதிரி தண்டத்தை கையில வச்சுண்டு கௌபீனம், நம்ம தான் ராஜ அலங்காரம் பண்ணி அழகு பார்க்கிறோம், ஆனா கௌபீனத்தோட ஒரு ஞானி மாதிரி இருக்கிறார். ஏன்னா இந்த ரூபம் நம்முடைய போகருக்கு கனவுல முருகப்பெருமானே காட்சியளித்தது. அவர் கண்ட காட்சியை தான் சிலையா வடித்தார். அதனால நவபாஷாணத்தால் செய்து மேல ஒரு அற்புதமான ரசாயனம் செய்யப்பட்ட murugan, பழனி மலையில இருக்கக்கூடிய murugan என்றோ இன்றைய நமக்காக யோசித்து கொடுக்கப்பட்டார். அதனால்தான் போகருக்கு பழனிமலை முருகனை பார்த்துட்டு வந்த உடனே அங்க ஒரு போகருக்குன்ற சன்னதி இருக்கும். அப்படி போகர் பார்த்து பார்த்து ஒரு அப்பா மாதிரி நமக்கு கொடுத்த பொக்கிஷம் தான் பழனி. நம்ம நினைச்சா பார்த்துடலாம். தைப்பூசத்துக்கு பாருங்க, 21 நாள் நிறைய ஊர்ல இருந்து நடந்து வருவாங்க. இந்நேரம் அவங்களாம் ஆரம்பிச்சிருப்பாங்க, பழனி கிட்ட வந்திருப்பாங்க. 21 நாட்கள் நடைப்பயணமாக பழனிக்கு வந்து தைப்பூசத்தில் அவர்களுடைய விரதத்தை நிறைவு செய்யும் பக்தர்கள் எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு முறை பழனிக்கு போகணும்னு ஆசை வந்ததாம். நியாயம் தானே, யாருக்கு தான் ஆசை வராது? murugan மேல அபிமானம் உள்ளவர்களுக்கு பழனி திருச்செந்தூருக்கெல்லாம் போகாம இருக்க முடியுமா? அப்படி வரும்பொழுது கூட இருக்கிற ஒரு சீடர் கேட்டாராம், என்ன murugan உத்தரவு கொடுத்திருக்காரா பழனிக்கு வரணும்னு? இவர் என்ன சொல்லிருக்கலாம், இல்லை இல்லை நான் தான் ஆசைப்படுறேன், ஏன்னா murugan அந்த மாதிரி எந்த உத்தரவும் தரல. இவர் என்ன பண்ணிட்டார், அப்படியே ஒரு பேச்சுக்கு நடுவில் ஆமா ஆமான்ட்டு போயிட்டார். அன்று இரவு முருகப்பெருமான் கனவில் வந்து, பொய் சொன்னீர்கள் அல்லவா, இது என்னுடைய உத்தரவுன்னு, நீங்க தானே ஆசைக்கு வரீங்க, இது உத்தரவல்ல, அதனால் உங்களுக்கு பழனிக்கு வர அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்ப முருகனிடம் எந்த அளவு சத்திய வாக்கினை நாம் பாதுகாக்க வேண்டும். அதனால் போகவே இல்லையாம் பாம்பன் சுவாமிகள். இப்ப எதுக்காக பாம்பன் சுவாமிகளை அழைத்தேன் என்றால், அவருக்கு ஒரு ஆசையாம் சஷ்டி கவசம்ன்றதை கேட்டு கேட்டு நாம கூட ஒரு கவசம் எழுதணும்னு. அப்படி அவர் எழுதியதுதான் சண்முக கவசம். 30 பாட்டு. அண்டமாய் அவனியாகி அருயனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி அப்படின்னு அவர் துவங்கிய அந்த பாடல் ஒரு கவசத்தை கொடுக்கிறார். அந்த கவசம், அந்த மருந்து அவருக்கே மருந்தாவது. எப்படி? 70 வயசுக்கு மேல இங்க பாரிமுனையில ஒரு நாள் ஒரு குதிரை வண்டிக்காரர் இடிச்சு இடது கணுக்கால் அவருக்கு ஃப்ராக்சர் ஆகுது, உடைந்து விட்டது. வயதின் காரணமாக அறுவை சிகிச்சையும் கஷ்டம்ட்டாங்க மருத்துவர்கள். இன்றைய அரசு மருத்துவமனை பாரிமுனை அருகில் இருக்கிய அந்த இடத்துல அவரை அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்களும் கைவிட்டப்பட்ட நிலையில் அவருக்கு அவருடைய சீடர்கள் குழுமி அப்படியே சண்முக கவசத்தை படிக்க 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 ஒரு நாள் அவருக்கு ஒரு மாபெரும் அருளி செயல் நடந்தது. அதுதான் 2 மயில் தங்க மயில் வந்து டான்ஸ் ஆடுதான். அதை குழந்தை மாதிரி ரசிக்கிறார். ஆஹா, murugan அருள் வந்துடுச்சுன்னு. 3 வேல் வந்து அவருடைய பாதத்தை ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடுச்சு. அவருடைய உடைந்த எலும்பு கூடிவிட்டது. அதுக்கு 3 வேல் வந்து அறுவை சிகிச்சை. ஒரு வேலுக்கு இத்தனை பராக்கிரமமா? முருகனுடைய அருளை பரிபூரணமாக நமக்கு கொடுப்பது வேல். அப்ப பக்கத்துல ஒரு சின்னதா செக்க செவேல்ன்ற ஒரு குழந்தை பக்கத்துல படுத்திருக்கான். அதுதான் முருகப்பெருமான். இன்னைக்கும் இந்த காட்சியை பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுடைய ஆலயத்திற்கு சென்றால் பழம்பெரும் ஒரு அழகான ஒரு படம் இருக்கும். அங்க போய் பார்த்துட்டு வாங்க. நான் சொல்ற காட்சியை அப்படியே பார்ப்பீங்க. அப்படி சத்திய தெய்வமாக நம்மை காக்கும் பாம்பன் சுவாமிகள் அவர் அருளி செய்த சண்முக கவசம் 30 பாடல்கள். அந்த பாடலை சொன்னார். அதாவது அவர் எழுதின கவசம் அவருக்கே பெரிய விஷயத்த பண்ணுச்சு. அப்படி பல பல அற்புதங்களை செய்யும் அந்த சண்முக கவசம் ரொம்ப 30 பாடல், ரொம்ப வேகமா சொன்னா 7 நிமிஷத்துல சொல்லிடலாம். அதை சொல்லுங்கள், எந்த ஒரு வியாதி என்றாலும் அது நம்மை காக்கும். அது மட்டுமா, பாம்பன் சுவாமிகள் நமக்கு ஒரு பெரிய பந்தம் கொடுக்கிறார், ஒரு லிங்க் கொடுக்கிறார். அந்த லிங்க் என்ன? தொடர்ந்து அடுத்த பதிவில் நாம் சிந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.